ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது ரொம்ப வேதனையாகவும் இருக்குது விஜயகாந்த் சாருடைய இந்த மறைவு செய்தி சின்ன வயசுலேருந்தே நான் வந்து சாருடைய பெரிய ஃபேன் ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குற ஒரு ஒரு கேரக்டர் எத்தனையோ நாள் ஸ்கூல் கட்டடிச்சுட்டு படத்துக்கு போயிருக்கேன் அவருடைய படத்துக்கு மட்டும் இந்த நேரத்தில் வந்து அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய ஆறுதலை சொல்லிக்கிறேன் விஜயகாந்த் நம்மளை விட்டு போனாலும் அவர் செஞ்ச நல்ல காரியங்கள் நம்ம பல நூற்றாண்டுகள் இருக்கும் அவருடைய ஆன்மா அடைய எல்லாம் இறைவனை வேண்டிக்கிறேன் நன்றி ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது ரொம்ப வேதனையாகவும் இருக்குது விஜயகாந்த் சருடைய இந்த மறைவு செய்தி சின்ன வயசுலேருந்தே நான் வந்து சாருடைய பெரிய ஃபேன் ஃபஸ்ட்டோ ஃபஸ்ட்டு ஷோ பார்க்குற ஒரு ஒரு கேரக்டர் எத்தனையோ நாள் ஸ்கூல் கட்டடிச்சுட்டு படத்துக்கு போயிருக்கேன் அவருடைய படத்துக்கு மட்டும் இந்த நேரத்தில் வந்து அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய ஆறுதலை சொல்லிக்கிறேன் சார் நம்மளை விட்டு போனாலும் அவர் செஞ்ச நல்ல காரியங்கள் நான் பல நூற்றாண்டுகள் இருக்கும் அவருடைய ஆன்மா சாந்தியடைய எல்லாம் நே இறைவனை வேண்டிக்கிறேன் நன்றி